Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு AbiTv Liveல நம்ம பார்க்க போகிறது நெல்லையில் சிங்கப்பூர் வாழ் நெல்லை நண்பர்கள் மற்றும் தர்மோதயம் அறக்கட்டளை சார்பில் சாலை ஓரங்களில் வசிக்கும் ஆதரவற்ற முதியோர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க போய் வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லையில் தர்மோதயம் அறக்கட்டளை சார்பில் பல்வேறு நலத்திட்டம் மற்றும் நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக நெல்லையில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட 5000க்கும் மேற்பட்ட மக்களுக்கு வெள்ள நிவாரண நிதிகளை கடந்த 18ஆம் தேதி முதல் வழங்கி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக சிங்கப்பூர் வாழ் நெல்லை நண்பர்கள் மற்றும் தர்மோதயம் அறக்கட்டளை சார்பில் சாலை ஓரங்களில் வசிக்கும் ஆதரவற்ற முதியோர்கள் மற்றும் பார்வையற்றோர், மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்டோருக்கு குளிரினை தாங்கும் வகையில் அவர்களுக்கு போர்வை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அறக்கட்டளையின் தலைவர் பேச்சுமுத்து சுமார் 200க்கும் மேற்பட்ட முதியோர்கள், ஆதரவற்றோருக்கு குளிரினை தாங்கும் வகையில் போர்வை வழங்கி துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் தன்னார்வலர்கள் மணிகண்டன், சங்கரபாண்டியன், மாரியப்பன், நவநீத கிருஷ்ணன், முருகன், குமார், ராஜா மற்றும் சுரேஷ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். நெல்லைவாழ் மக்களுக்கு தர்மோதயம் அறக்கட்டளை சார்பாக கடந்த 2 வருடங்களுக்கு மேலாக எங்களால் இயன்ற உதவிகளை, அதாவது சாலையோரம் படுத்திருக்கும் மக்களுக்கு தேடி சென்று உணவளிப்பதே சிறந்த தர்மமாகும். அந்த பணியை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த இப்போ சமீபத்தில் நடந்த வெள்ள பாதிப்புகளுக்கு டெய்லி மினிமம் வந்து ஒரு 1000 பேருக்காவது நாங்கள் எங்களால் இயன்றதை கலெக்ட் பண்ணி எங்களுக்கு பக்கத்தில் உள்ள பகுதிகளுக்கு எல்லா மக்களுக்கும் எங்களுக்கு சக நண்பர்களோடு சேர்ந்து நாங்கள் வந்து உணவை கொடுத்தோம். இப்போ இன்றைக்கு வந்து சாலையோரம் படுத்திருக்கும் பயணி மக்களுக்கு, ஊனமுற்றோர்களுக்கு, வயதானவர்களுக்கு, இந்த மாதிரி மக்களுக்கு வந்து நாங்கள் வந்து போர்வையை வந்து Singapore roommates Murugan brothers and அவர்கள் இணைந்து தர்மோதயம் ட்ரஸ்ட்டும் சேர்ந்து நடத்தி இந்த போர்வையை கொடுத்துருக்கோம். அதுபோக நாங்கள் வந்து பிளட் டொனேட் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய தேவையானவர்களுக்கு கான்டாக்ட் பண்ணி எந்த ஊரில் இருந்தனாலும் சொல்லி அவங்கள வர வச்சு கொண்டு போய் பிளட் டொனேட் கொண்டு போய் ஜிஹெச்சில் கொண்டு போய் பிளட் டொனேட் பண்ணிகிட்ருக்குறோம். பிறகு வாரத்துக்கு வந்து சாப்பாடு வந்து டெய்லி இரவு தோறும் வந்து கொடுத்துட்ருக்குறோம். பிறகு வந்து மரக்கன்று நடுதல் நிகழ்ச்சியிலையும் நடத்திட்டுருக்குறோம். தொடர்ச்சியாக மக்கள் பணியை செய்து கொண்டிருக்கிறோம். தரணியில் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
Okay, right.